Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். சென்னை நாற்பத்தொன்பது புத்தக நிகழ்ச்சியில் திருநங்கை பிரஸ்ல நம்ம இருக்கோம். வணக்கம் தோழர். வணக்கம் தோழர், உங்களுடைய திருநங்கை பதிப்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிப்பகத்துடைய நோக்கம் என்ன?
வணக்கம் தோழர். நம்ம பதிப்பகத்தோட நோக்கமே எழுத்தாயுதம் ஈண்டுவோம் பாலாதிக்கம் வீழ்த்துவோன்றதான் நம்மளுடைய நோக்கம்.
அரங்க உரிமையாளர்களின் கவனத்திற்கு தங்களுக்கான மதிய உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த சமூகத்துக்கு எங்களுடைய வழிகளை வந்து புரிதலை ஏற்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு திருநர்களோட அவங்களோட வழிகளை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறோம்.
அரங்க உரிமையாளர்களின் கவனத்திற்கு தங்களுக்கான மதிய உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தோழர், இப்போ வந்து ஆண் பெண் பிரச்சனையே வந்து இன்னைக்கு தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு எழுத்தாளர் கல்யாணராமன் ஒரு இடத்துல பதிவு பண்ணார், ஒரு மேடையில பதிவு பண்ணார். அப்படி இருக்கிறப்ப ஆண் பெண் பிரச்சனையை தீர்க்க முடியாத காலகட்டத்துல மூன்றாம் பாலினமா இருக்கக்கூடிய திருநங்கை பிரச்சனையும் உள்ள வர்றப்ப, பாலினமும் வர்றப்ப அந்த பிரச்சனையை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
அதை நான் ரொம்பவே எதிர்கொள்கிறோம். ஆண் பெண்களை விட திருநர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. எப்படி சொல்லப்போனால் ஒவ்வொருத்தவங்களோட பாலினத்தை வந்து உணரும் போது அவங்க வந்து வீட்டை விட்டு விரட்டப்பட்டு அவங்களுக்கான சரியான கல்வி, வேலைவாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. எங்களுக்கான இடஒதுக்கீடுக்காக தான் நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு திருநங்கைகளும் ஒவ்வொரு விஷயத்தை சாதிக்கிறாங்க. ஆனாலும் எழுத்துக்கள் மூலமாக நம்ம சாதிக்கலான்றது தான், எழுத்துக்கள் மூலமாக சாதிக்கலான்னு இந்த பதிப்பகம் தொடங்கியிருக்கிறாங்க.
உங்களுடைய அந்த வழியை வந்து மக்கள்கிட்ட புரிதல் ஏற்படுத்துறதுக்கும் உங்களுடைய இடஒதுக்கீடு மூலமா வந்து அதை சாத்தியப்படுத்துறதுக்கும் எழுத்தை வந்து நீங்க ஆயுதமா பயன்படுத்துறீங்க. இந்த ஆயுதமா பயன்படுத்தல என்ன மாதிரியான பொறுமையில நீங்க வெளியில கொண்டு வரீங்க? மக்கள்கிட்ட வாசட்டை கொண்டு போய் சேர்க்கிறப்ப என்ன பொறுமையில கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்புறீங்க? அதாவது இலக்கியம், கட்டுரை, கதை அந்த மாதிரியான வடிவத்திலே கொண்டு போறீங்களா? என்ன மாதிரி வடிவத்துல கொண்டு போறீங்க?
ஒவ்வொரு திருநர்கள் மற்றும் திருநர் ம மக்களில் திருநங்கைகளும் திருநம்பிகளும் அவங்க ஃபேஸ் பண்ணுற அந்த பிரச்சனைகளை தான் எழுத்துக்களாக எழுதுகிறோம். இந்த அவங்களுக்கு சமூகத்துக்கு இந்த எழுத்துக்கள் போய் சேரும்னா அது சாத்தியமாக இருக்காது. ஓ எங்களை பற்றி மற்ற எழுத்தாளர்கள் வேணால் எழுதலாம், ஆனால் எங்களோட வழிகளை நாங்கள் தான் எழுதணும். நாங்கள் எழுதும்போது அதை படிக்கிற வாசகர்களுக்கு தெரியும். அதை உணர்வுபூர்வமான எவ்வளோ வழிகளை ஃபேஸ் பண்ணுறோம். பெரும்பாலும் திருநங்கைகளை பார்த்தாலே யாசகம் கேட்குறாங்க, பாலியல் தொழிலில் நிற்கிறாங்க என்று அருவருப்பான தக்க சூழ்நிலையில் தான் சமூக மக்கள் நிலை வருது. அந்த நிலை மாற்றத்தை தடுக்கிறது தான் எங்களுடைய புத்தகங்கள் வந்து கவிதைகளாகவோ கட்டுரைகளாகவோ நாவல்களாகவோ சிறுகவிதைகளாகவோ என பலதரப்பட்ட வகையிலையும் நாங்கள் நூல்கள் எழுதிவிடுறோம். அது போக திருநங்கை பதிப்பகத்தில் எங்களுக்கு சப்போர்ட்டாக பல வார்த்தை பல எழுத்தாளர்கள் வந்து அவங்களோட புத்தகத்தை கொடுத்து கொடுத்துருக்காங்க.
அப்போ வந்து திருநங்கை திருநம்பி மட்டும்தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, வேற எந்த ஆண் இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யார் வேணாலும் எழுதலாம்.
யார் வேணால் எழுதலாம். கல்வின்றது வந்து யாருக்குமே முக்கியம்தான். வாசிப்பு திறன் இருந்தால் யார் வேணால் எழுதலாம். அவங்களோட வழிகளை தானே எழுத போகிறாங்க.
அதுதான் ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அப்போ வந்து இங்கே வந்து திருநங்கை திருநம்பி அப்படின்னு நீங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கிறீங்க. இந்த ரெண்டுக்கான வழியில வந்து எந்த வழி சார்ந்து அதிகமாக வந்து இந்த நூல்கள் வெளியில வந்திருக்கு? திருநங்கை சார்ந்து வெளியில வந்திருக்கா, திருந நம்பிக்கை சார்ந்து வெளியில வந்திருக்கா?
திருநங்கைகள் வந்து பெரும்பாலும் நிறைய பேர் எழுதியிருக்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் இருந்தாலும் திருநங்கைகள் தான் கொஞ்சம் அதிகமாக எழுதியிருக்காங்க. திருநம்பிகள் கொஞ்சம் புரிதல் இப்போதான் நவீன காலத்தை புரிய தொடங்கியிருக்கிறாங்க. அவங்களும் அவங்களோட எழுத்துக்களை பதிவு பண்ணுவாங்க நம்மக்கிட்ட.
தோழர், இப்போ வந்து நவீன காலம்னு நீங்க வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அப்படி நவீன காலத்துல வந்து திருநங்கையோட பார்வை மாறி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்க கண்டிப்பாக மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் முதல்ல தான் எல்லாருமே வீட்டுக்கு பயந்துக்கிட்டு ஓடி வந்து அவங்களோட வாழ்க்கை பொழப்புக்காக எங்களுடைய திருநர் மா திருநர் தாய்மார்கிட்ட அண்டி நாங்கள் வாழ்கிறோம். இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நவீன காலத்துக்கு வர்ற திருநங்கைகள் வந்து வீட்டோடு இருந்து தன்னோட கல்வியில் படிக்கணும், அதுக்கான வெற்றியை பாதை நோக்கி போகணும்னு பல திருநங்கைகள் வந்து வீட்டோட இருக்கிறாங்க.
பரவாயில்ல, அந்த சாத்தியப்பாடு ஏற்படுத்தினாலே ஒரு நல்ல போக்கு தான் அப்படின்னு சொல்லலாம்.
போக்கு தான்.
தோழர், இப்போ நீங்களும் வந்து புத்தகம் எழுதிருக்கீங்க அப்படின்ற இது முதல் பதிவு வச்சாங்க. ஸ்ரீ அக்ஷயா அப்படின்ற பேர்ல வந்து நீங்க வெளியிட்டீங்க. என்ன நூல் வெளியிட்டிருக்கீங்க?
நான் கோவில்பட்டி டு சென்னை வழித்தடங்கள்ன்ற புக்கை எழுதியிருக்கிறேன். ஆனால் நான் ஒவ்வொரு ஊர்கள் கடந்து வந்த வழிகளை விட அதுக்குள்ளே சந்தித்த வழிகளை தான் நான் வந்து எழுதியிருக்கிறேன். ஆனால் கடந்த வருடம் சென்னை புத்தக கண்காட்சிக்கு நான் வரும்போது வாசகர்களோட ஊக்கமும் ஊக்குவிப்பும், நான் திருநங்கை பதிப்பகத்தில் ஒரு மேலாளராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்கே உள்ள தோழர்களோட ஊக்குவிப்பும், குறிப்பாக கிரேட் பானுவின் சிந்தனைகள் ஒரு புக் இருக்குது. அந்த புக்கோட அந்த தோழர் வந்து கிரேட் பானு, அவங்க சொன்ன மாதிரி அவங்கள எழுத்துக்கள் படிக்க போகும்போது இவ்வளவு விஷயங்கள் திருநர் மக்களுக்காக அவங்க பாடுபட்டு வந்திருக்கிறது சாத்தியமாயிருக்கிறது. அதனால எழுத்துக்கள் மூலமா நாங்கள் வந்து இந்த சமூகத்துக்கு புரிதலை ஏற்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு நூல்களை எழுதுறோம். விற்பனைக்காக வந்து நாங்கள் இந்த நூல்களை விற்க வைக்கவில்லை. ஆனால் எங்களுடைய நூ எங்களுடைய தகவல்கள், எங்களுடைய வழிகள் வந்து இந்த சமூக மக்களுக்கு போகணும், இனி வரும் மாணவர்களுக்கு, இனி வரும் இளம் தலைமுறையினர்களுக்கு, இனி வரும் மக்களுக்கு இந்த புத்தகம் போய் சேரணும்னு தான் நான் அந்த புத்தகத்தை முதல் முறையாக திருநங்கை பதிப்பகத்தில் வெளியிட்டிருக்கிறேன்.
தோழர், இப்போ வந்து மொழிபெயர்ப்பு அப்படின்ற நீங்க சொல்லியிருந்தீங்க. மொழிபெயர்ப்பு எந்த எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது திருநங்கை பதிப்பகம்?
மொழிபெயர்ப்புன்றது நம்ம பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கிறோம். மலையாளத்தில் இருந்த புத்தகத்தை தமிழில் முதல் முறையாக திருநங்கை பதிப்பகம் தான் பி கே ரோசின்ற மறைக்கப்பட்ட கதாநாயகின் வாழ்க்கை வரலாறை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது போக இப்போ காரிய டப்மேன் இங்கிலீஷில் இருந்த ஒரு நூலை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது ஒவ்வொரு நூல்களை கொண்டு வரும்போது ஒவ்வொரு நூல்கள் கொண்டு வரும்போது நாங்கள் அதை படிக்கும்போது எங்களுக்கு அதுக்கோட அரு அழுத்தங்கள் தெரிகிறது. நாங்கள் திருநர்கள் மக்களுடைய புத்தகங்களை தா தாண்டி விளிம்பு நிலையில் உள்ள மக்களோட புத்தகங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்படி வந்து இந்த எழுத்து சார்ந்த பணியை வந்து நீங்க முன்னெடுத்துட்டு போறப்ப வாசகர் பொறுப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்காங்களா, இல்லை அதை பற்றியான புரிதல் ஏற்படுத்திக்கிட்டு உள்ள வராங்களா?
இந்த ஆயிரம் ஸ்டால்களுக்கு மத்தியில் ஆண் பெண்கள் வச்சிருக்கிற ஆயிரம் ஸ்டால்கள் மத்தியில் ஒரு திருநங்கைகள் வந்து ஒரு பதிப்பகம் வச்சிருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே வரத்தான் செய்கிறாங்க. அவங்களோட கருத்துக்கள் என்னதான் சொல்கிறாங்கன்றதை வாங்கி படிக்கவும் ஆர்வமாகவும் இருக்காங்க.
இப்போ அந்த வழியை உணர்றதுக்கான பார்வை வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கா?
பார்வை வந்து இந்த புத்தகங்கள் வாங்கி தான் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுடைய மனசுப்படி. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இந்த சம என்னுடைய புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்தை மட்டும் நான் குறை சொல்லவில்லை, என்னோட பெற்றவங்களை தான் நான் முத குறை சொல்றேன். அவங்களுக்கே புரிதல் இல்லாதப்ப இந்த சமூகம் எப்படி எங்களை ஏற்றுக்கொள்ளும்? அதனாலதான் எங்க பெற்றவங்களுக்கு இனி வரும் நவீன காலத்துல வர்ற திருநர்மாருக்கு ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு கல்வி அளிக்கணும்னு நான் சொல்றேன். அவங்க படித்தாங்கன்னா பின்னாடி காலத்துல அவங்களோட வாழ்க்கையை வந்து இப்போ யாத்தகம் கேட்கறது பாலியல் தொழில் இல்லாம ஒரு தொழிலிருந்து சாதிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சாதிப்பாங்க. இப்ப பெற்றோர் தான் அடிப்படை காரணமா இங்க இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அந்த பெற்றோருக்கு சார்ந்த ஒரு விழிப்புணர்வு தர மாதிரியான புத்தகங்கள் வந்திருக்கா?
பெரும்பாலும் திருநங்கைகள் புத்தகங்கள் பெற்றோர்களை மெயின் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா அவங்களால தான் நாங்கள் வெறுக்கப்படும். ஆனால் எந்த ஒரு தாய்மாரும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோட கலைப்பின பிறவில சொல்றது, எந்த ஒரு தாய்மாரும் ஆஹ் தன் குழந்தையை வெறுக்க மாட்டாங்க. இந்த சமூகத்துக்காக பயந்து வேணா நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம் இன்னும் கேவலம்ன்றதுனாலதான் அவங்க அந்த மன அந்த மனக்கசப்பையும் தாண்டி எங்களை வந்து வெளியேற்றுறது வெளியேற்றுறாங்க. ஆனா கடைசி காலத்துல பாத்துக்கிறதுக்கு ஆம்பளை பிள்ளை வேணுன்றாங்க, இப்போ பெண் குழந்தை வேணுன்றாங்க.
ஆமாம்,
அவங்கள பொக்கித்தமா இருக்கும்போது ரெண்டு குழந்தை சேர்ந்து பிறந்த கலப்பின பிறவி நாங்கள் பாரமா என்று நான் என்னோட கலப்பின பிறவில கேள்வி கேட்டிருக்கிறேன்.
ம். அது அந்த பார்வை மாறணும். இன்னும் கொஞ்சம் வந்து ஆரோக்கியமான ஒரு சிந்தனை ஏற்பட்டுச்சுன்னா இன்னும் திருநங்கைகளுக்கான இடமும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அதுக்கு தொடர்ந்து வந்து ஆஹ் திருநங்கைகளுடைய பதிப்பகம் வந்து எழுத்தாயுதமா பயன்படுத்தி நீங்க அதை இன்னும் கொண்டு வருவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய செயல்பாடு வெற்றி அடைவதற்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்த்துக்கள். நன்றி தோழர்.